மரத்தில் அடித்து இறங்கினால் தனது ஆணி மனிதனை ஏற்றி விட்டால் தனது ஏணி கடலை கிழித்து சென்றால் தனது தோணி கிரிக்கெட்டில் சிக்ஸர் அடித்ததான் நம்ம தல டோனி இப்படி அடித்து கிழித்து துன்புறுத்துவதான் பெற்றோர்களின் பணி அதை தவறு என்று சொல்வது இந்த கிசோ பாணி காலையில எஞ்சா செலம்ப கட்டா கிளாஸ் அப்புறமேட்டு வீடு வீடு முஞ்சா ஸ்கூல் ஸ்கூல் முஞ்சா ஹிந்தி டியூஷன் ஹிந்தி டியூஷன் முஞ்சா இங்கிலீஷ் டியூஷன் இங்கிலீஷ் டியூஷன் முஞ்சா மேக்ஸ் டியூஷன் மேக்ஸ் டியூஷன் முஞ்சா சயின்ஸ் டியூஷன் இப்படி நாங்க தினமும் தூங்குறதுக்கு பத்து மணி ஆயிடுது சார் இப்படி கஷ்டப்பட்டு படிச்சு

ஆனா ஒண்ணு சார் ஆசிரியர் கிட்ட மாட்டி முழிக்கிறதுக்கு எங்களுக்கே இந்த நிலைமனா பேராசிரியர் கிட்ட மாட்டி முழிக்கிற இந்த அக்கா நல்ல வேலை நான் அந்த மாதிரி எல்லாம் மாட்டல காலேஜ் போன வேகத்திலேயே திரும்பி ஒடியான் வடி வடி தமிழ்நாட்டு திருமகளை என் அம்மாவோட மருமகளே லவ் பண்ற மாதிரி பாப்பீங்களாமா லவ் பண்ற மாதிரி பேசுவீங்களாமா அப்புறம் கேட்டா எங்க அம்மாக்கு பிடிக்கல ஆட்டு குட்டிக்கு பிடிக்கலன்றீங்களாமா சார் ஒரே ஒருத்தர் தான் பார்த்தேன் மனசுல ஆணி அச்ச மாதிரி பஞ்சுச்சி ஆனா அங்க ஸ்கூல் புக்ல இருக்க இங்கிலீஷ் ரைம்ஸோ தமிழ் இலக்கணமோ மனசுல பதிவே மாட்டிக்கு சார் என் தம்பியை சும்மாவே சொல்லக்கூடாது